சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அம்மா, அம்மா, நான் இங்கே இருக்கேம்மா.
ரமேஷ், எப்படிப்பா இருக்கு?
நான் நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்னம்மா பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஏதோ இருக்கேன்பா, பூமிக்கு பாரமா இருக்கேன்.
ஏம்மா என்னமோ மாதிரி பேசுறீங்க? அண்ணனும் அண்ணியும் உங்களை நல்லபடியாக வச்சுருக்காங்கல்ல, நீங்கள் நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்கல்ல?
உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படிப்பா நிம்மதியா இருக்க முடியும்?
அதை விடுங்கம்மா, நானாக தேர்ந்தெடுத்துக்கிட்ட வாழ்க்கை தானம்மா. ஒரு விதத்தில் எனக்கும் சந்தோஷம்தாம்மா. நீங்கள் ஏம்மா என்னை பார்க்க வரமாட்டேங்கிறீங்க? சொல்லுங்கம்மா, நீங்கள் ஏம்மா என்னை பார்க்க வரமாட்டேங்கிறீங்க?
அது வந்து
சொல்லுங்கம்மா.
வீட்டுல ரொம்ப வேலை ஜாஸ்திப்பா, அதான் உன்னை செல்லமா வளர்த்தேன். தரையில பாதம் படாம எப்படியெல்லாம் உன்னை பார்த்தேன். ஆனா இப்போ உன்னை பிரிஞ்சிருக்கிறத நினைக்கும் போது
ஆமா, அழாதம்மா, அழாதம்மா. நீ போனதுக்கு அப்புறம் எனக்கு கஷ்டமா இருக்கும். அம்மா, நந்தினி என்னை பத்தி கேட்டாலாமா? கேட்டாளா?
சித்தப்பா சித்தப்பான்னு உன்னை பத்தி தான்ப்பா கேட்டுக்கிட்டே இருப்பா. உன் மேல அவளுக்கு எவ்வளவு பாசம்.
யார் மேலேயும் பாசமே வைக்கக்கூடாதுமா.
அழாதப்பா
உங்களெல்லாம் நினைச்சு நான் இங்கே அழுதுகிட்டே இருக்கேம்மா.
ரமேஷ், அழாது.
அம்மா, இதை நந்தினிட்ட கொடுத்துருமா. அவளுக்கு கடல மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும். இந்தாம்மா. அம்மா, மறுபடியும் எப்பம்மா வருவேன்?
மறுபடியும் அவனை பார்க்கணும்னு நினைச்ச திரும்ப எங்களை பார்க்க வராத.
சொல்லுமா, எப்போ வருவேன்?
போ போ, நேராச்சு, கிளம்பு கிளம்பு, எல்லாரும் கிளம்பு, புறப்படுமா. என்ன பார்த்துட்டு இருக்க?
சொல்லுமா, எப்பம்மா வருவ?
போ. தம்பி என்னப்பா, வா வா.
வரேன்பா. ரமேஷ்,
பாட்டி, சித்தப்பாவை பாத்தீங்களா பாட்டி?
பாத்தேன்டா. என் பையன் எந்த உறவும் இல்லாம அனாதையா ஜெயில கிடக்குறான். என் மனசு நொறுங்கி போயிடுச்சு.
சித்தப்பா என்னை பத்தி கேட்டாங்களா பாட்டி?
அவனுக்கு எப்பவும் ஓ நினப்புதான். அவன் உன்னை ரொம்ப கேட்டதா சொல்ல சொன்னான். உனக்கு அவன் என்ன கொடுத்து அனுப்பிச்சிருக்கான் தெரியுமா?
இது என்ன பாட்டி?
பாரு.
ஹாய், கடல் உண்டை.
டேய்,
அப்பா.
கண்ட கண்ட நாய்க வாங்கி கொடுக்கறதெல்லாம் சாப்பிடுற அறிவில்லை உனக்கு?
முத்தம்மா, நான் கொடுத்த கெடு முடியறதுக்கு இன்னும் நாலு நாள் தான் இருக்குன்னு அவர்கிட்ட சொல்லு.
ஐயா. சின்னையா.
அதான் அவர் சொல்றது காதுல விழுத. இதை நீ வேற மொழி பெயர்க்கணுமா? அவர் எத்தனை நாள் கெடு கொடுத்தாலும் நான் சொல்றது இதுதான், என் மேல எந்த தப்பும் இல்லை.
வேணுன்ற போது தலை மேலே தூக்கி வச்சு ஆடுறதும், வேணாங்கிறப்ப வீண் பழி போடுறவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் என்னைக்கும் என் நீலாக்கு நல்லவனா தான் இருப்பேன்.
ரகசியமாக நடத்துகிற நாடகமெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்தாச்சு. மறுபடியும் மறுபடியும் எதுக்கு அதையே சொல்லிட்டு இருக்கார் முத்தம்மா?
தப்பே செய்யாதவங்களை தப்பா சொல்றவங்கள என்ன சொல்றது முத்தம்மா?
பதிலுக்கு பதில் பேசுறதை விட்டுட்டு கொடுத்த கெடு முடியறதுக்குள்ள அந்த வசுந்தராதாசை கூட்டிட்டு வர சொல்லு முத்தம்மா.
இல்லாத வசுந்தரா தாசை எங்கேருந்து கூட்டிட்டு வருது முத்தம்மா?
எப்போ எங்க சந்திப்பாங்களோ அங்கேருந்து கூட்டிட்டு வர சொல்லு முத்தம்மா.
நான் யாரையும் எங்கேயும் சந்திக்கல.
இனியும் இதையே சொல்லிட்டு இருந்தா அப்புறம் கோர்ட்டில் தான் சந்திக்கணும். அதையும் சொல்லிடு முத்தம்மா.
தாத்தா, அப்பா, முத்தம்மா எப்பயோ போயாச்சு. நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட சொல்லுங்க.
இது தீராத பிரச்சனைமா. சரி வா, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது.
ராமு வீடு இதுதானே?
ஆமாம்மா, நீ யாரு?
என் பேரு வசுந்தரா தாஸ்.
உள்ளவாம்மா, உட்காருமா. முத்தம்மா, முத்தம்மா,
ஐயா.
யார் தெரியுதா? பேர் சொல்லுமா.
வசுந்தரா தாஸ்.
பாத்தியா, இல்லவே இல்லைன்னு சாதிச்சார் உங்க சின்னையா. நீ கூட அவரை சப்போர்ட் பண்ணி பேசுனியே, இப்ப பாரு, கெடு முடியறதுக்குள்ள வீட்டுக்கே வர வச்சிட்டார்.
சார், அவரு வர சொல்லல, நானா தான் வந்தேன். ஒரு தப்பு நடந்து போச்சு,
அதான் லெட்டர்லேயே எழுதியிருந்தியே.
என்னை மன்னிச்சிருங்க சார்.
இதில் ஒன்றை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லைம்மா. அவர் இல்லை யோக்கியமாக இருந்திருக்கணும்.
இப்ப மட்டும் இல்ல, அவர் எப்பவுமே யோகியமானவர் தான்.
இப்படி தான் இப்படி தான் அவர் ரொம்ப யோக்கியமானவர், ரொம்ப நல்லவர்னு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். அந்த நம்பிக்கையை அவர் நாசமாக்கிட்டார். பாவம், நீ அவரை நம்பி ஏமாந்துட்ட.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க சார். அவரே என்னை ஏமாத்தல. காலேஜ் படிக்கும்போது கூட நான் தான் அவரை விரும்பினேன். அவர் என்னை திரும்பி கூட பார்த்ததில்ல. அவருக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட அவர் ஞாபகமாவே இருந்தேன். உங்க பொண்ணு இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே ஒரு நாள் பார்க்கில் அவரை சந்திச்சேன். என்னை ஏத்துக்கோங்கன்னு அவரை கெஞ்சினேன்.
இதை பார், நானே என் நீலாவை பறி கொடுத்துட்டு நிம்மதி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கேன். நீ வேற என்ன தொல்லை பண்ணிட்டு இருக்காத. இங்க பார், தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு.
இல்ல ராமு, காலேஜ்ல இருந்தே உங்களை நினைச்சே வாழ்ந்துட்டேன். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன தடை? உங்க மனைவியே இறந்து போயிட்டாங்களே.
இதை பார், ஊர் உலகத்துக்கு வேணா என் மனைவி இறந்துருக்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவ இன்னும் என் கூட வாழ்ந்துட்டு தான் இருக்கா.
உயிரோட இருக்கிற என்னை விட்டுட்டு செத்து போனவளே நினைச்சிட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கு பைத்தியக்காரத்தனமா இல்ல?
இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசினேன் நான் என்ன செய்வேனே தெரியாது.
அவர் என்னை அடிச்சு அவமானப்படுத்திட்டாருங்கிற கோபத்துல அவரை பழி வாங்கணுன்ற நினைப்புலதான் அப்படி ஒரு லெட்டர் எழுதினேன். ஆனா அந்த லெட்டர் உங்களுக்கும் அவருக்கும் பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுச்சுன்னு தெரிஞ்சதும் நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். செத்து போன மனைவியை நினைச்சு வாழற ஒரு நல்லவரோட வாழ்க்கையில குழப்பத்தை உண்டாக்கிட்டோமேன்னு நினைச்சு என் மனசு என்னை குத்தி காட்டிக்கிட்டே இருந்துச்சு. அதான் உங்களை நேர்ல பார்த்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டு என் சொந்த ஊருக்கே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் இந்த உண்மையை சொல்லாம போயிருந்தா நான் அவரை விரும்பினதுக்கு அர்த்தமே இல்லாம போயிருக்கும். அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா என் மனசு நிம்மதி அடையாது. அவரை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
நான் அவர் மனசு நோகிற மாதிரி பேசிட்டேம்மா, அதான் அவர் என்கிட்ட கோச்சிக்கிட்டு இருக்கார். முத்தம்மா, போய் ஒரு காஃபி எடுத்துட்டு வா.
கொண்டு வரையா?
உட்காருமா. நீ எழுதின லெட்டரை நம்பி ஆத்திரத்தில் நான் அவரை ஏதேதோ பேசிட்டேம்மா. என் மாப்பிள்ளையை சந்தேகப்பட்டதுக்கு நான் பரிகாரம் தேடியாகணும். இதுக்கு நீதாம்மா உதவணும்.
சொல்லுங்க சார், என்ன உதவி வேணாலும் நான் செய்யறேன்.
உனக்கு என் மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு. அவர் மனசை எப்படியாவது மாற்றி நீயே அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அது மட்டும் முடியாது சார்.
ஏம்மா, நீ அவரை மனசார விரும்புகிறல்ல?
விரும்பினது உண்மைதான். நான் அவரை எவ்வளோ நேசிக்கிறேனோ அதை விட ஆழமா அவர் மனைவியை நேசிக்கிறாரு. அவங்களோட தான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் மனசுல நீலாவை தவிர வேற யாருக்கும் இடம் இல்லை. நான் அவரை நினைச்சுக்கிட்டே எங்கேயோ ஒரு இடத்துல என் காலத்தை ஓட்டிக்கிறேன். காதல்ல தோக்குறது கூட ஒரு சுகம்தான். நான் வரேன் சார்.
ஐயா காஃபி.
அவ போயிட்டாமா. ஆத்திரத்தில் மூடி கிடந்த என் கண்ணை திறந்துட்டு போயிட்டா. நான் இப்போ உடனே மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்கணும்.
ஹலோ
ஹலோ, மிஸ்டர் ராமு இருக்காருங்களா?
நீங்கள் யார் சார் பேசுகிறது?
நான் அவரோட ஃபாதர்ங்களா பேசுகிறேங்க.
அவர் வெளியில் போயிருக்காரு சார்.
எங்கே போயிருக்காரு தெரியுமா?
எங்கே போயிருக்காருன்னு தெரியல சார். ஆனால் ரொம்ப மூட் அவுட்டாக இருந்தார்.
மூட் அவுட்டாக இருந்தாரா?
ஆமாம் சார்.
சரி, நான் பார்த்துக்கிறேன். வந்தாருன்னா அவர் மாமனார் ஃபோன் பண்ணா சொல்லுங்கள்.
Okay sir.
Okay.
நான் தான் வசுந்தரா தாஸ் சொன்ன உடனே உங்க மாமனார் நம்பிட்டாரு. சில விஷயங்களை சொன்ன உடனே உங்க மாமனார் உங்களை பத்தி தப்பா நினைச்சதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டாரு.
இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தவிச்சிட்டு இருந்தேன். நல்ல சமயத்தில் ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப தேங்க்ஸ்மா.
இதுக்கு போய் எதுக்கு சார் thanks சொல்லிக்கிட்டு? நம்மளாம் ஒரே ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றோம், இந்த உதவி கூட செய்யலைன்னா எப்படி?
நீங்கள் செஞ்ச உதவி சாதாரண உதவி இல்லைம்மா. நிம்மதியெல்லாம் தொலைச்சிட்டு நான் தடுமாறிட்டு இருந்தேன். அந்த நிம்மதியை நீங்கள் திருப்பி கொடுத்துட்டீங்க.
இது என்னடா பெருசு, என்ன உதவி வேணா கேளு, பண்ணி கொடுக்குறேன் உனக்கு.
நான் எவ்வளோ சொல்லி நம்பாத மாமனார் வசுந்தரா தாசன் நீங்கள் சொன்னவொன்ன நம்பிட்டார்னா உங்கள் திறமையை என்ன சொல்கிறதுனே தெரியல.
நான் வெறும் டெலிஃபோன் ஆப்ரேட்டர் மட்டும் இல்ல, ஃபைன் ஆர்ட்ஸ் மெம்பர். நீங்க வசுந்தரா தாசன் நடிக்க சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஈஸியா போயிடுச்சு.
உண்மையிலேயே என் மனைவி நீலாவை நான் ரொம்ப நேசித்தேன். அவ செத்ததை என்னால் தாங்க முடியல. அவளோட இடத்த வேற யாராலையும் பூர்த்தி செய்ய முடியாதுங்க.
சரி சார், உங்க விருப்பத்துக்கு மாற உங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி உங்க மாமனாரே உங்களை கட்டாயப்படுத்துறாரே, ரொம்ப வித்தியாசமான மாமனாரா தான் இருக்காரு.
அது இல்லை யாமினி, இவ்வளோ நாள் அவர் கேட்கும்போது நான் வேண்டான்னு சொன்னா விட்டுருவாரு. ஆனால் அந்த வசுந்தரா தாசன்றவ எனக்கு மொட்டை கடுதாசி போட்ட உடனே நான் அவரை ஏமாத்திட்டதா என் மேலே அவர் கோச்சிக்கிட்டாரு.
கரெக்ட் தானே சார்? தான் மக மேல உயிரே வச்சிருக்க மாப்பிள்ள தப்பான வழியில போனா மாமனாருக்கு கோவம் வராதா? ஆமா, அந்த லெட்டர் எழுதுனது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும். எனக்கு என்ன கோவம்னா, யாரோ என்னமோ எழுதிட்டாங்கன்றதுக்காக என்ன சந்தேகப்பட்டார் பாருங்க. அதாங்க இத்தனை நாள் நான் ஒழுங்கா இருந்ததுக்கு என்ன மரியாதை.
இது மனித இயல்பு தானே சார். தப்பே செய்யாம யோக்கியமா நடந்துக்கிறவங்கள இந்த உலகம் நம்புறதே இல்ல. தப்பெல்லாம் செஞ்சுட்டு நல்லவங்க மாதிரி நடிக்கிறவங்கள தான் இந்த உலகம் நம்புது.
மறுபடியும் சொல்றேன், எனக்கு வசுந்தரா தாஸ்னு ஒரு லவ்வர் இருக்காங்கன்னு மொட்டை கடுதாசி அமைச்சிருக்காங்க. அதையே சாக்கா வச்சுட்டு என் மாமனார் அவளே எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதை உடைக்கத்தான் உங்களை அமிச்சேன். ஏன் நல்ல நேரம் அதை என் மாமனார் நம்பிட்டாரு. அப்புறமா நான் கொடுக்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த பணத்தை
என்ன சார் இது? நான் ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு ஹெல்ப் பண்ணேன், காசை கொடுத்து கொச்சப்படுத்திட்டீங்களே.
சாரி யாமினி.
நீங்க படுற கஷ்டத்தை பார்த்து ஒரு மனிதாபிமான முறையில தான் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன். வேற எந்த நோக்கமும் இல்லை.
I am sorry Yamini. ஏதோ நான் குழப்பத்தில் இருந்தேனா இப்படிலாம் சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க.
ஓகே சார், நாங்க கிளம்புறோம்.
ஓகே பாய்.
சரி வரேன்டா.
தேங்க்ஸ்ரா, thank you. ஓகேடா, ஆஃபீஸில் மீட் பண்ணலாம். பார்த்து
ஓகே பாய்,
பாய்.
போடா, பாய்.
போயிட்டு வரேன்டா.
பரவாயில்லையே, ஒரு பெரிய டிராமா கம்பெனியை நடத்துவீங்க போல இருக்கு. ஆமா, அன்னைக்கு என்னமோ நீங்க அண்ணன் தம்பிங்கள பெரிய யோகியனுங்க மாதிரி எங்க வீட்டுல வந்து குதிச்சிங்க. இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிற அயோக்கியத்தனம் உங்க மாமனாருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? உங்க தலை மேல ஏறி நின்னு ருத்ர தாண்டவம் ஆடிடுவாரு. எப்படி சொல்லட்டுமா? ஆனா நான் உங்களை மாதிரி அற வைக்காடு இல்ல. எதை எப்போ எங்க சொல்லணும்னு எனக்கு தெரியும். வரட்டுமா?